நேதாஜி இந்து மக்கள் இயக்க நிறுவன தலைவர் நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஐநூறு பேருக்கு அன்னதான நிகழ்ச்சி. நேதாஜி இந்து மக்கள் இயக்க நிறுவன தலைவர் புல்லட் சேகரின் நாற்பத்தொன்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு ஐநூறு பேருக்கு அன்னதான நிகழ்ச்சி கோவை ஜிவி ரெசிடென்சி பகுதியில் இன்று காலை நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாநில பொதுச் செயலாளர் எம் பி பாலா தலைமை வகித்தார். மாநில பொறுப்பாளர் என் ராஜேஷ் முன்னிலை வகித்தார். நேதாஜி இந்து மக்கள் இயக்க நிறுவன தலைவர் புல்லட் சேகர் பொதுமக்களுக்கு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து அவருக்கு அனைவரும் பொன்னாடை போற்றி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக பசும்பொன் முன்னணி கழக நிறுவனர் ஆதி சுப்பிரமணியம், பசும்பொன் சேனை நிறுவனர் கமுதி பாண்டியன், முக்குலத்தோர் புரட்சிப்படை நிறுவனர் சி பி ராஜன், தொழிலதிபர் துரைபாண்டியன், மூவேந்தர் மக்கள் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் சே சொர்ண கணேஷ், தொழிலதிபர் இசட் ஆர் ஆனந்த், திரைப்பட தயாரிப்பாளர் ஏ எம் சௌத்ரி தேவர், இருகூர் ஹோட்டல் முருகன், திமுக ஜெயராமன், தேமுதிக பிரமுகர் தர்ம பாலசுப்ரமணியம், பசும்பொன் சேனை மாநில தொண்டர் அணி பால்கோவா ராஜன், இயக்கத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இன்று மே ஐந்தில் நாற்பத்தி ஒன்பதாவது பிறவி திருநாள் காணும் நேதாஜி இந்து மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தலைவர் புல்லட் சேகர் அவர்களுக்கு எங்களது நேதாஜி இந்து மக்கள் இயக்கத்தின் அனைத்து நிர்வாகிகள் சார்பாகவும் சமுதாய தலைவர்களின் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பிறந்த நன்னாளில் எங்களது தலைவர் நோய் நொடி இல்லாமல் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ வேண்டும். பசும்பொன் தேவரின் ஆசியோடும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் நெஞ்சுறுதியோடும் இந்து மக்களுக்காகவும் இந்த நாட்டுக்காகவும் தொடர்ந்து சேவை செய்ய எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் ஆசையோடு அவர் பல்லாண்டு வாழ எங்களது மனமாற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.